ரமலான் பண்டிகையை முன்னிட்டு நாற்பத்தி ஒன்பதாவது வார்டில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி மற்றும் புதிய ஆடைகள் வழங்கும் நிகழ்ச்சி மேலப்பாளையத்தில் உள்ள ஆசுரான் கீழத்தெருவில் வைத்து நடைபெற்றது. நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் அலி சேக் மன்சூர் வரவேற்புரையாற்றினார். மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளை எம்எல்ஏவும் ஆன அப்துல் வகாப் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, ஆடைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மேலப்பாளையம் மண்டல தலைவர் கஜிதா இக்லாம் பாசிலா, மேலப்பாளையம் பகுதி செயலாளர் துபாய் சாகுல், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை தலைவி சைபுன்னிஷா, திமுக மூத்த முன்னோடி சாகுல் அமிது உட்பட பலர் கலந்து கொண்டனர்.